வணக்கம் நண்பர்களே, welcome to Arima Media. முகம் அறியப்படாதவர் உலகின் பன்னிரண்டாவது பணக்காரராக உயர்ந்தது எப்படி? மறைந்திருக்கும் மர்மம் என்ன? இன்றைய காணொளியில் இதனை பற்றி தெரிந்து கொள்ளலாம். பிட்காயின் எனும் மின்னணு நாணயத்தை உருவாக்கிய முகம் அறியப்படாத Satoshi Nakamoto என்பவர் தற்போது உலகின் பன்னிரண்டாவது பணக்காரராக உயர்ந்துள்ளார். இவரது சொத்து மதிப்பு நூற்று இருபத்தி எட்டு புள்ளி தொன்னூற்று இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர்கள், சுமார் பதினோரு லட்சம் கோடி ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து ஒன்பதில் பிட்காயினை உருவாக்கிய இவர் இரண்டாயிரத்து பதினொன்றில் திடீரென மறைந்ததாக கூறப்படுகிறது. இவரது உண்மையான அடையாளம் இதுவரை வெளியாகவில்லை. கிரிப்டோகரன்சி வர்த்தக நிறுவனமான பிட்ஸ்டாம்பின் தகவலின்படி Satoshi நகமோட்டோவிடம் சுமார் பத்து புள்ளி தொன்னூற்று ஆறு லட்சம் பிட்காயின்கள் உள்ளதாக கூறப்படுகிறது. இதன் மதிப்பு தற்போதைய சந்தை விலையில் மைக்கேல் டேல் நிறுவனரின் நூற்று இருபத்து நான்கு புள்ளி எட்டு பில்லியன் டாலர் சொத்து மதிப்பை மிஞ்சியுள்ளது. Satoshi நகமோட்டோவின் அடையாளம் குறித்து பல யூகங்கள் உள்ளன. மென்பொருள் உருவாக்கியவர் ஹால் ஃபின்னி, கணினி விஞ்ஞானி நிக் சாபோ, தொழிலதிபர் எலான் மஸ்க், முன்னாள் ட்விட்டர் தலைமை நிர்வாகி ஜாக் டோர்சி ஆகியோரின் பெயர்கள் இதில் அடிபடுகின்றன. இவர்கள் அனைவரும் இதை மறுத்துள்ளனர். ஆஸ்திரேலிய கணினி விஞ்ஞானி கிரைக் ரைட் மட்டுமேதான் நகமோட்டோ என்று பலமுறை கூறியுள்ளார். ஆனால் அது உண்மையல்ல என்று இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு இங்கிலாந்து நீதிமன்றம் அவருக்கு பன்னிரண்டு மாத சிறை தண்டனை விதித்தது. இந்த தண்டனை தற்போது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. நகமோட்டோ இரண்டாயிரத்து பதினொன்று வரை ஆன்லைனில் செயல்பட்டு வந்தார். நியூயார்க் போஸ்ட் அறிக்கையின்படி இவர் முப்பத்தேழு வயதுடைய ஜப்பானியர் என கூறப்பட்டாலும் இவரது செயல்பாட்டு நேரங்கள் இவர் இங்கிலாந்தைச் சேர்ந்தவராக இருக்கலாம் என குறிப்பிடுகின்றன. பிட்காயினின் மதிப்பு தொடர்ந்து உயர்ந்து வருவதால் Satoshi நகமோட்டோவின் சொத்து மதிப்பும் மேலும் அதிகரிக்கலாம் என பொருளாதார நிபுணர்கள் கருதுகின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பயனாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கும் பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க. நன்றி.